எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. எழில் வந்து அப்படியே கேஷுவலாக உட்காந்துட்டு இருக்கிறப்ப, இன்றைக்கி உங்கள் அம்மாவுக்கு பிறந்த நாள், அதாவது பாட்டிக்கு பிறந்த நாள் தெரியுமா? அச்சச்சோ, எனக்கு தெரியாமல் போச்சே, எப்படி இதெல்லாம் கண்டுபிடிச்சிங்க? அம்மாவோட டைரி எடுத்து படித்தோம், அதில் தெரிஞ்சிச்சு. நாங்களே எங்கள் கையால் கேக்கெலாம் எடுத்துகிட்டு வந்தோம் தெரியுமா? இந்தாங்க டேடி சாப்பிடுங்கன்னு சொன்னோன்னே, என் செல்லங்களா நீங்கள் வந்து இருக்கும்போது எனக்கு என்ன கவலை? ஒவ்வொரு குழந்தையும் அன்பா பாசமாக வந்து எழிலுக்கு வந்து அப்படியே ஊட்டி விட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்போ தான் சுடர் வந்து சொன்னாங்க போல இருக்கு. மனசில் வந்து நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் குழந்தைங்க உலகத்துக்குள்ளே போகணும், குழந்தைங்க உங்கள் பக்கம் வரணும், அதே மாதிரி உங்களை மாதிரியே வந்து இருக்கணும்லாம் ஆசைப்படக்கூடாது. எப்பப்போ என்னென்ன நடக்கணுமோ அதான் நடக்கணும். நீங்கள் நினச்சபடி எதுவும் நடக்காது. குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் மாறினீங்கன்னா எல்லாமே ஈஸியாக மாறும். குழந்தைங்களும் உங்ககிட்ட வந்து நல்லா அன்பா பாசமாக பேசுவாங்கன்னு சுடர் என்றைக்கோ சொல்லியிருக்காங்க போல இருக்குது. இது எல்லாத்தையும் நினச்சி பார்க்குறாங்க. நீ சொன்னது எல்லாமே வந்து கரெக்டு தான் சுடர் அப்படின்னு சொல்லி மனசில் நினச்சிட்டு இருக்காங்க நம்ம எழில் அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து கேஷுவலாக வந்து கீழே இறங்கி வராங்க எழில். ஏதோ கனகவல்லி அம்மா கிட்ட பணத்தெல்லாம் கொடுத்து வச்சுருக்காங்க போல இருக்குது. அம்மா இன்றைக்கி அந்த பணம் தேவைப்படுதுமா, நான் உங்கள்கிட்ட கொடுத்தேன்ல ஒரு 15 லட்ச ரூபா, அதை எடுத்துருவாங்கம்மா அப்படின்னு சொல்லும்போது அப்படியே கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க நம்ம எழில். அப்போன்னு பார்த்து நம்ம செல்வி வந்து சொல்கிறாங்க மனோகரிக்கிட்ட, தயவு செஞ்சு நான் சொல்கிறதெல்லாம் வந்து கேளுங்க. அந்த பணத்தை பற்றி இருக்கிற விஷயம்லாம் நமக்கு தான் தெரியும். எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அந்த பணத்தை நான் வைக்க வேண்டிய இடத்துல தானே நீ வச்சிருக்க அப்படின்னு சொல்லும்போது திரு திருன்னு முழிக்கிறாங்க அந்த இடத்துல. நீ எல்லாம் மாட்டிக்க மாட்டேன், நான் பார்த்துக்கிறேன்னு. எழில் நான் செக் பண்ணிட்டேன்ப்பா, பீரோ திறந்து பார்த்தேன்ப்பா, ஆனால் அந்த இடத்துல இல்லைப்பா பணம் அப்படின்னு சொன்னோன்னே பேரதிர்ச்சி ஆயிடுறாங்க அந்த இடத்துல நம்ம எழில். என்னம்மா சொல்கிறீங்க, பணம் அங்கே இல்லையா? இதை என்னால் நம்பவே முடியலையே அப்படின்னு சொல்லும்போது எல்லாரையும் வந்து கத்துறாங்க நம்ம எழில். வீட்டில் இருக்கிற எல்லோரும் வந்து வந்துடுறாங்க. ராமையா வீட்டில் வச்சுருந்த 15 லட்ச ரூபா கிட்ட பணத்தை வந்து காணும். என் ரூமையும் அம்மா ரூமையும் தவிர எல்லா ரூமையும் செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது இவங்க ரூமை வந்து செக் பண்ணுறதா? முதல்ல எடுத்தவங்களாம் யாராக இருந்தாலும் சரி பணத்தை கொடுத்துட்டிங்கன்னா இப்போயே எந்த பிரச்சனையும் இல்லை, நானாக கண்டுபிடிச்சேன்னா பின் விளைவுகள் வேறு மாதிரி இருக்குங்கிற மாதிரி எழில் வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. யாரும் தர மாதிரி இல்லை. செல்வி வந்து ரொம்ப பயந்துட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து ராமியா வந்து மனோகரி ரூம்லேருந்து எல்லா ரூமையும் செக் பண்ணலாமான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம்மா, என் ரூமையும் அம்மா ரூமையும் தவிர பாக்கி இருக்கிற எல்லா ரூமையும் செக் பண்ணுங்கள். அப்படி செக் பண்ணால் மட்டும்தான் இங்கே யார் எடுத்தாங்கன்னு கண்டுபிடிக்க முடியும். ஒருத்தவங்களுக்கு விட்டுட்டு இன்னொருத்தவங்களுக்கு இறக்கெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. மனோகரி ரூமை வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே செக் பண்ணுறாங்க. மனோகரி ரூமை வந்து செக் பண்ணி முடித்தோன்னே வந்து அங்கே இருக்கிற மாதிரி தெரில. அடுத்தது செல்வி ரூமையும் செக் பண்ணுறாங்க. அங்கேயும் வந்து இருக்கிற மாதிரி தெரில. ஏய் சுடர் ரூமில் பார்க்க வேண்டியதானே சரி சொல்லி அப்படியே வந்து சுடர் ரூமையும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல பார்த்தா சுடர் மாட்டிக்க போகிறாங்கன்னு சொல்லி மனோகரி வந்து ஹாப்பியாக வந்து இருக்காங்க.
மனோகரி இவங்ககிட்ட வந்து ஏதோ ஒரு வித்தியாசம் தெரியுது. ஏன்னா அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஏன்னு பார்த்தா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து சுடர் வந்து மாட்டிக்க போகிறா, இதை நினச்சா ஆனந்தமாக இருக்குது, அவளை வீட்டை விட்டு இவ்வளோ சீக்கிரம் துரத்துவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி தான் மனோகரி வந்து மனசில் வந்து சந்தோஷமாக வந்து நினச்சி பார்த்துட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. செல்வி மட்டும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. சுடர் ரூமுக்குள்ளேயும் வந்து பணம் எதுவும் இல்லைங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம ராமையா. என்னது பணம் அங்கேயும் இல்லையா, என்ன நடக்குது இங்கே ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் செல்வி கிட்ட கேட்குறாங்க, பணம் அங்கே தானே இருந்துச்சு, எங்கடி எடுத்து வச்சிருக்க, நீ எதுவும் தந்திரமான முறையில் பணத்தை எதுவும் தனியாக எடுத்து வச்சிட்டியா? முதல்ல அன்றைக்கி என்ன தெரியுமா நடந்துச்சு அதை முதல்ல சொல்கிறேன், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் கேளுங்கன்னொன்னே அந்த இடத்துல செல்வி வந்து சொல்கிறாங்க, நான் பணத்தை எடுத்துகிட்டு வந்தேன்னா எடுத்தோன்னே வந்து சுடர் ரூம்குள்ளே போகலான்னு பார்த்தா சுடர் வந்து வந்துட்டா. அதுக்கப்புறமேட்டுக்கு சுடர் இல்லாதப்போ போகலான்னு பார்த்தா கையில் இருக்கிற மஞ்சப்பை வச்சுட்டு உள்ளே வந்தால் அந்த இடத்துல நம்ம கனகவேல் பாட்டி வந்து வந்துட்டாங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் எழில்கிட்ட மாட்டி பண்ணணும்னு சொல்லி எனக்கு கவலையாக இருந்துச்சு. அதனால தான் எனக்கு என்ன செய்யணும் எது செய்யணும் சுத்தமாக வந்து தெரியல. நான் வந்து சோபாக்கு முன்னாடி ஒளிஞ்சிக்கிட்டேன். திருப்பியும் அவங்கள மீறி வந்து உள்ளுக்குள்ளெல்லாம் போய் எடுத்துக்கிட்டுலாம் இருக்க முடியாது. அதனால தான் நான் அதிரடியாக வந்து திட்டம் போட்டேன். வேறு வழியே இல்லாமல் ராமையா கிட்டே வந்து வச்சிடலான்னு சொல்லிட்டு அப்படியே அவர் அசந்து வந்து தூங்கிட்டு இருந்தார். கார்டனில் தான் வந்து கட்டிலில் வந்து போட்டு அப்படியே தூங்கிட்டு இருந்தாப்புல. அப்பன்னு பார்த்து நான் ஜிப்பை திறந்து 2-3 துணியை எடுத்து வெளியே வச்சுட்டு இந்த மஞ்சள் பையை உள்ளே வச்சுட்டு திருப்பி 2-3 துணியை உள்ளே வச்சு ஜிப்பை மூடும்போது கரெக்டாக கையை வந்து பிடிச்சிட்டாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து கையை எடுத்து விட்டுட்டு வரத்துக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சுங்கிற மாதிரி அவங்க வந்து இது எல்லாத்தையும் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ச்சே, சுடருக்கு போட்டது இப்போ ராமையா வந்து மாட்டி விட்ற மாதிரி ஆயிடுச்சா, பரவாயில்ல, ரெண்டு பேரும் வந்து அவங்க இது தானே, நம்ம யாரை மாட்டி விட்டாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் அவ்வளோ சீக்கிரம் ராமையா நீ என்கிட்ட மாட்டுவேன்னு நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி தான் மனோகரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போனா யார் எடுத்தீங்க என்ன எடுத்தீங்கன்னு தெரில, நான் வந்து அதிகாரிங்களுக்கு ஃபோன் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம எழிலு வேணாம்ப்பா, இவங்க வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து நம்மள ஒருத்தர் மாதிரி தான். அப்படி இருக்கும்போது இவங்க மேலே சந்தேகப்பட்டு இது மாதிரிலாம் ஃபோன் அடிக்கிறலாம் தப்புப்பான்னு சொல்லி கனகவேலி பாட்டி வந்து கேட்குறாங்க. ஆமாம், அந்த 10 ரூபா 15 ரூபா எனக்கு பெரிய முக்கியம் எல்லாம் இல்லைம்மா, அது சம்பாரிச்சிக்கலாம், நம்மள்ட்ட இல்லாததா. ஆனால் இங்கே என்ன பிரச்சனைனா இப்போ இந்த விஷயத்தை வந்து அப்படியே அசால்ட்டாக விட்டுட்டோன்னு வச்சுக்கியேம்மா, பின்னாடி உங்கள் ரூமில் வந்து கை வச்சவங்க இப்போ என் ரூமுக்கும் வந்து அதே மாதிரி பணம் எடுக்கணும்னு தான் அவங்களுக்கு வந்து ஆசை வந்து தோணும். இதுக்கெல்லாம் வந்து விட்டு வைக்கக்கூடாதுமா, எதுவாக இருந்தாலும் வந்து அந்த இடத்துலேயே வந்து ஃபுல் ஸ்டாப் வச்சு முடிச்சிடணும், இது என்னால் பண்ண முடியுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. நம்ம எழில் ஃபோன் பண்ணலான் இருக்கிறப்ப நான் வந்து பேசலாமான்னு சொல்லி மனோகரி வந்து பேசுகிறாங்க. இந்த வீட்டில் எல்லா ரூம்லேயும் வந்து செக் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல மனோகரி. ஆ பண்ணியாச்சே, யார் எடுத்தாங்கன்னு தான் கண்டுபிடிக்க முடியல, என் ரூம்லேயும் செக் பண்ணிங்க, நான் இந்த வீட்டுக்கு மருமகளாக வரப்போகிறேன். அப்படி இருக்கும்போது ராமையாவுக்கு மட்டும் எப்படி உங்களால் கருணை காட்ட முடியுது? என் ரூமை செக் பண்ணிங்க, சுடர் ரூமை செக் பண்ணிங்க, செல்வி ரூமையும் செக் பண்ணிங்க. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் இப்போ ராமையா தானே இந்த வீட்டில் தானே வேலை பார்த்துட்ருக்காரு. அவர் இந்த வீட்டில் வேலை பார்க்கலன்னா சரி, வீட்டுக்குள்ளே வருவாங்க மாட்டாங்கலாம் சொல்லிகிட்டு இருக்கலாம் கூடாது. அவர்கிட்டையும் வந்து செக் பண்ணி கண்டிப்பாக பார்க்கணும், பார்த்தா மட்டும்தான் எதுவாக இருந்தாலும் தெரியுங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல.
நம்ம மனோகரி ஒன்றை வந்து எழில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ராமையா வந்து நான்லாம் எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது செல்வி வந்து கேஷுவலாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன ராமையா, நாங்கள் மட்டும் என்ன எடுத்தோமா? எங்ககிட்ட இருக்காங்களா இல்லையா? பணம் இருக்கா இல்லையான்னு ரூமுக்கு ரூமுக்கு வந்து செக் பண்ணிங்களே, நாங்கள் எதுவும் தடுத்தோமா? இல்லை இல்லை, அப்படியே கேஷுவலாக விடுங்க, செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி செல்வி வந்து பேசுகிறாங்க. விடுங்க ராமையா, இதெல்லாம் ஒரு விஷயமா? சந்தேகம்னு வந்துருச்சு, நம்ம தப்பு பண்ணல, அப்படி இருக்கும்போது நம்ம எதுக்கு பயப்படணும் அப்படின்னு சொல்ல வந்து பேசுகிறாங்க. சந்தேகத்துக்கெல்லாம் சொல்ல, என்கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு பை தான், என்கிட்ட ரூமெல்லாம் கிடையாது, அதனால தான் அப்படின்னு சொல்லும்போது ரூம் இல்லைன்னா என்ன காரில் கூட வச்சுருப்பாருங்கிற மாதிரி செல்வியிலேருந்து எல்லாரும் பேசுகிறாங்க. அப்புறமேட்டுக்கு எழில் வந்து யோசிக்கிறாங்க. ஆமாம், எல்லாருக்கும் இந்த வீட்டில் ஒரே மரியாதை தான். ராமையா கண்டிப்பாக நீங்கள் எடுத்துருக்க மாட்டீங்க, நீங்கள் இந்த வீட்டில் ஒருத்தர்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் நீங்கள் எடுக்கலைன்னு சொல்லி நான் சொன்னால் இவங்கெல்லாம் நம்ப மாட்டாங்க, நிரூபித்து தான் காட்டணும். அவங்களுக்கு ஒரு மரியாதை உங்களுக்கு ஒரு மரியாதைன்னு வச்சா அவங்க எப்படி நம்ம பேச்செல்லாம் கேட்பாங்க? சாரி ராமையா, செக் பண்ணிடுவோம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம். செக் பண்ணதுக்கப்புறம் ராமையா பையில மட்டும் இல்லைன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக நான் கால் பண்ணுவோமா அதிகாரிக்கு அப்படின்னு சொல்லும்போது பையை செக் பண்ணுற மாதிரி காட்டி இந்த எபிசோட அதிரடியாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.